10 பக்கத்தை 2 வரியில சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவர். சுருக்கமா முடிங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாட்சிமை மிகுந்த திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகன் தந்தை பெரியார் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்னும் தாரக மந்திரத்தை தமிழகத்திற்கு தந்த தமிழ்நாட்டினுடைய பிதாமகன் பேரறிஞர் அண்ணா. கல்லறைக்குள்ளே இருந்தாலும் உலகத்தாரின் கவனத்தை இன்றைக்கும் தன் மீது ஈர்த்து கொண்டிருக்கிற ஏழைகளுடைய பிதாமகன் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிதாமகன் தமிழகம் கண்டெடுத்த ஆழி பெண் முத்து, ஆற்றலும் அறிவும் ஒருங்கே பெற்ற காலம் வழங்கிய நன்கொடை, கருணை உள்ளம் கொண்ட காருண்யம், மழையாக இறங்கி வந்தால் மண்மார்பு வலிக்கும் என்று மேகமாக இறங்கி வந்த மனித நேயத்தின் மறுபதிப்பு, தமிழ் ஆளும் நல்லுலகின் ஒரே தலைவி, ஒப்பற்ற தலைவி, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. இவர்களை வணங்கி இவர்களின் வழியில் என்றும் விவசாயிகளுடைய பிதா மகனாக, இன்றைக்கு இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக, சட்டமன்றத்தினுடைய சன்னிதானத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவராக, நாளைய தமிழகத்தின் முதல்வராக, மக்கள் மனமெல்லாம் மகுடம் தரித்திருக்கின்ற ஏழைகளின் இருதய மூர்த்தியாக, விவசாயிகளின் நம்பிக்கை நட்சத்திரமாக, பொன்னி நதி பாய்கின்ற டெல்டா மண்டலத்தை மீட்டு தந்த காவேரி காப்பாளனாக, கம்பீரத்தின் அடையாளமாக அமர்ந்திருக்கிற எங்கள் மாட்சிமை மிகுந்த வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்குகிறேன். இந்த மாமன்றத்திலே பேசுவதற்கான வாய்ப்பினை வழங்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், கழகத்தினுடைய கொறடா, முன்னாள் அமைச்சர் அண்ணன் SP Velumani அவர்களையும் மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாமன்றத்தில் பேசுவதற்கான வாய்ப்பினை வழங்கிய கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து 2 முறையும், போளூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து இம்முறையும் சட்டமன்றத்திற்கு தேர்வு செய்த கலசப்பாக்கம் தொகுதி மற்றும் போளூர் தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேளாண்மை என்பது பூமாதேவியின் மேனியில் மரகத போர்வை போர்த்தி அழகு பார்க்கும் அதிசயம், பச்சை கம்பளம் விரித்து கண்களை குளிர்விக்கும் ஓவியம். வயலில் விதைப்பவனும் மலரை வளர்ப்பவனும் மரத்தை நடுபவனும் மானிடரில் மகத்தானவன். பொன்னை புதையுங்கள், அது பருவம் முடிந்தாலும் அப்படியே இருக்கும். ஆனால் நெல்லை விதையுங்கள், அது பன்மடங்காக பெருகி பலன் தரும் என்றார் ஆங்கில புலவர் எட்வர்ட். தமிழ் புலவர் திருவள்ளுவரோ எல்லாவற்றிற்கும் மேலாக சுழன்றும் ஏர் பின்னது உலகம் என்று உலகையே ஏருக்கு பின் நிறுத்தி உழவை முன்னிறுத்தி பெருமை சேர்த்தார். சிறு பஞ்சமூலமோ குளம் தொட்டு உளம் தொட்டு வளம் தொட்டு என குளம் அமைப்பதால் வளத்தினை தொடுவோம் என்கிறது.
தமிழ் இலக்கியமோ நீர்நிலைகளை இளஞ்சியம், கயம், கேணி, கோட்டகம், மலங்கன், மடு, ஓடை, வாவி, சலந்தரம், வட்டம், தடாகம், நளினி, பொய்கை, குட்டம், கிடங்கு, கண்மாய், ஏரி, குளம் என பல்வேறு சொற்கள் மூலம் குறிப்பிட்டு நீர்நிலைகளின் பரிணாமங்களை நமக்கு உணர்த்துகிறது.
இருங்க. அக்ரி கருப்பட்டி, பூண்டி கலைவாணன், பூண்டி கே கலைவாணன், திருவொற்றியூர் சங்கர், ராம கருமாடிப்பட்டி, சி சரஸ்வதி,
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாசு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்ற பொன்மனத் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வைர வழிகருக்கு ஏற்ப மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களாலும் மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களாலும் கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களான மழைநீர் சேகரிப்பு திட்டம், குடி மராமத்து திட்டம், 60 ஆண்டுகால விவசாயிகளின் கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டம், சரபங்கா நீரேற்று திட்டம் போன்ற பாசன திட்டங்கள் மூலம் நீர் நிலைகள் நிரம்பிட, நிலமகளும் குளிர்ந்திட, விளைநிலங்கள் செழித்திட, விவசாயிகளின் உள்ளமும் இல்லமும் மகிழ்ந்திட, அணைகள் நிரம்பி ததும்பிட, ஊரெங்கும் மக்களின் உள்ளங்கள் நெகிழ்ந்திட, நாடே போற்றும் நல்லதோர் ஆட்சியை தந்த மாண்புமிகு அம்மார்களுக்கும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, வேளாண்மையில் 2 மடங்கு உற்பத்தி மும்மடங்கு லாபம் என்ற தாரக மந்திரத்தை பயன்படுத்தி விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்களை செம்மையாகவும் நேர்த்தியாகவும் நிறைவேற்றி வானம் வானவில்லிற்கு வளைகாப்பு நடத்துகின்ற ஒரு வசந்த காலத்தைப் போல, வானம் வானவில்லிற்கு வளைகாப்பு நடத்துகின்ற ஒரு வசந்த காலத்தைப் போல தமிழகத்தில் அம்மா மற்றும் அண்ணன் எடப்பாடியாரின் ஆட்சியில்தான் விவசாயிகளின் பொற்காலம் என்பதை தங்களது நிர்வாக திறமையின் காரணமாக நிரூபணம் செய்து தேசிய அளவில் மத்திய அரசால் வழங்கப்படும் உயரிய விருதான கிருஷி கர்மான் விருதினை 5 முறைக்கும் மேலாக பெற்று வேளாண்மை துறையில் சரித்திர சகாப்த சாதனைகளை படைத்தார்கள் என்பதை பெருமையோடு இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன்.
பிபி நாகம்மாள், வெங்கடேசன் சோழவந்தான், ஜெயராமன், கொல்ல ஜெயராமன், திருவண்ணாமலை.
மாண்புமிகு அம்மா மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியில் வெற்றிகரமாக செயல்படுத்திய பல்வேறு திட்டங்களை எல்லாம் இந்த அரசு ஒரு தலைப்பின் கீழ் கொண்டு வந்துள்ளதை தவிர வேறு புதுமைகள் எதுவும் இல்லை. உதாரணமாக CM, MK, MKS, அதாவது முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம், காவியா டிபி, அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் போன்றவை எல்லாம் old wine in new bottle, பழைய கல் புதிய மொந்தை என்ற பழைய பழமொழியைத்தான் இந்த நிதிநிலை அறிக்கை நினைவுபடுத்துகிறது. இந்த ஆட்சியில் உழவன் கணக்கு பார்த்தால்
இல்ல, கல்லு தடை பண்ணிருக்கு.
உழவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 2021-22 ஆண்டு விவசாய பட்ஜெட்டில் மொத்த சாகுபடி பரப்பை 60% 75% உயர்த்துவோம் என்று கூறினீர்கள். ஆனால் சாகுபடி பரப்பு உயர்ந்ததா என்றால் அதுதான் இல்லை. 2020-21 மொத்த சாகுபடி பரப்பின் சதவீதம் 47.2%. 23-24 அது 46.90% குறைந்துவிட்டது. இருபோக சாகுபடி பரப்பை இரட்டடிப்பு ஆக்குவோம் என்று கூறினீர்கள். ஆனால் அந்த சாகுபடி பரப்பும் உயரவில்லை. சில பயிர்களின் உற்பத்தி திறனை உயர்த்தி நாட்டிலேயே முதலிடத்திற்கு கொண்டு வருவோம் என்று கூறினீர்கள். அதுவும் நடக்கவில்லை. இதற்கெல்லாம் காரணம் எந்தவித தொலைநோக்கு திட்டமும் இல்லாமல் வேளாண்மை பட்ஜெட் என்ற போர்வையில் சொற்களிலே மட்டுமே சொர்க்கத்தை காட்டியுள்ளீர்கள். அள்ளி கொடுத்து வாழ்பவர் நெஞ்சம்
மாண்புமிகு வேளாண்மை துறை அமைச்சர்.
பிறகு பேசுங்க.
இல்ல முடிச்ச பிறகு சொல்லான்னு இருந்தாக்கி நீங்க அடுக்கடுக்கு ஆரம்பிச்சுட்டே அடுக்கடுக்கா வந்ததுனால பதில் சொல்லணும்ல.
இல்லை, மாண்புமிகு பேரவைத்தலைவர், நாங்களும் அமைதியாக கேட்டுட்டு இருக்கோம். அவங்க ஒன்றுமே செய்யாமல் சாதனை செஞ்சேன் செஞ்சேன்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் 40 நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க 40 விட்டுட்டு போய் மைனஸ் ஆகி போயிருக்கிறாங்க. இது சாதனை. 40 நாளாக இதெல்லாம் செஞ்சுருந்தாங்கன்னா 40 நாள் சட்டமன்ற தேர்தலையும் ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ எதிர்கட்சி ஆகிருக்க மாட்டாங்க. இப்போ 40 நாடாளுமன்ற தேர்தலையும் தோற்று போயிருக்க மாட்டாங்க.
இல்ல நீங்க
இல்லை இல்லை, இதெல்லாம் சாதனைலாம் செஞ்சுட்டு தான் நாங்கள் 40 நாடாளுமன்றத்தையும் வெற்றி பெற்றிருக்கோம் என்பதை மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக்கிறேன். ஆக வந்து அவங்க எதிர்கட்சி அவங்க சொல்லுவாங்க தான்.
பதில்ல அந்த கேள்வியை குறிச்சு வச்சுக்கிட்டு பதில்ல அது உண்மை இல்லைன்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை, அது நான் சொல்ல சொல்கிறேன்.
மாண்புமிகு இல்ல உட்காருங்க. நீங்க அசோக்குமார்
ஒன்றுமே செய்யாமல் ஒன்றுமே செய்யலைங்கிறீங்களா?
இன்னைக்கு காலையில இருந்து என்னமோ தெரியல உங்களுக்கு நல்லது இல்ல. மாண்புமிகு உறுப்பினர் அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியாருடைய செயல்பாடுகளை பார்த்து 2026 அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தினுடைய ராஜ்யத்தை பிடிப்பார் என்பதை வலியுறுத்தி, அள்ளி கொடுத்தவர் வாழ்வு, அள்ளி கொடுத்து வாழ்பவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. இந்த பட்ஜெட்டில் சில புள்ளி விவரங்கள் உண்மைக்கு மாறாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக நிதிநிலை அறிக்கை பக்கம் 4 2019-20 ஆண்டில் 146,77,000 ஏக்கராக இருந்த மொத்த சாகுபடி பரப்பு 2023-24 ஆண்டில் 151 லட்சம் ஏக்கராக உயர்ந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஆட்சிக்கு வந்தது 2021-22 தான். அப்படி என்றால் ஏன் 2020-21 ஆண்டுடன் நீங்கள் ஒப்பீடு செய்யவில்லை?
ஏனென்றால் 2020-21 ஆண்டு, அதாவது அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த பொழுது மொத்த சாகுபடி பரப்பு 152 லட்சம் ஏக்கராக இருந்தது. அது 2023-24 ஆண்டில் 151 லட்சம் ஏக்கராக குறைந்து விட்டது. அதாவது அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் இருந்ததை விட 23-24 1 லட்சம் ஏக்கர் சாகுபடி பரப்பு குறைந்து விட்டது. இந்த உண்மையை மறைக்க 2020-21 ஆண்டுக்கு பதிலாக 2019-20 ஆண்டை உங்களுக்கு வசதியாக ஒப்பீடு செய்ய எடுத்துக்கொண்டீர்கள். அதே போல இருபோக சாகுபடி பரப்பை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி, அதாவது director of economics and statistic வெப்சைட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள சீசன் அண்ட் கிராஃப் ரிப்போர்ட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள இருபோக சாகுபடி பரப்பு 2020-21 13,22,435 ஏக்கர், 21-22 14,39,199 ஏக்கர், 22-23 14,22,720 ஏக்கர், 23-24 13,60,481 ஏக்கர். இந்த பரப்பு 20-22 விட குறைந்து விட்டது. ஆனால் உங்கள் நிதிநிலை அறிக்கையில் 2019-20 ஆண்டில் 29,74,000 ஏக்கராக இருந்த இருபோக சாகுபடி 23-24 ஆண்டில் 33,60,000 ஏக்கர் அளவை எட்டிவிட்டதாக கூறியுள்ளீர்கள். இதில் எந்த புள்ளி விவரம் சரியென மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் விளக்க வேண்டும். மேலும் ஏன் 2020-21 ஆண்டை எடுத்துக்கொள்ளாமல் 2019-20 ஆண்டை ஒப்பீடு செய்ய எடுத்துக்கொண்டீர்கள் என்றும் தெளிவுபடுத்த வேண்டும். நெல் உற்பத்தி 2021-22 79.06 லட்சம் மெட்ரிக் டன் அளவு ஏன் 23-24 70.48 லட்சம் மெட்ரிக் டன்னாக குறைந்தது? நெல் உற்பத்தி திறன் 2021 ஹெக்டேருக்கு 3380 கிலோவாக இருந்து 23-24 3354 கிலோவாக குறைந்துவிட்டது.
10 நிமிஷம் முடிஞ்சிட்டு ரூம்ல வந்து கேட்டீங்க, கூட 2 நிமிஷம், கூட 2 நிமிஷம் எடுத்துக்கிடுங்க.
இப்படி ஒவ்வொரு பயிரிலும் பரப்பு, உற்பத்தி, உற்பத்தி திறன் ஆகியவை கடந்த ஆண்டுகளை விட குறைந்துள்ளது என்பதை அவையினுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன்.
12 நிமிஷத்துக்கு முடியும்.
PM Kisan திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 3 முறை ரூபாய் 2000 வீது வழங்கப்படுகிறது. கர்நாடகாவில் 46,95,253 விவசாயிகளும், ஆந்திராவில் 42,36,903 விவசாயிகளும், ஒரிசாவில் 35,61,054 விவசாயிகளும், மேற்கு வங்காளத்தில் 46,15,116 விவசாயிகளும், கேரளாவில் கூட 28,99,707 விவசாயிகளும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுகின்றனர். ஆனால் தமிழகத்தில் 22,63,300 விவசாயிகள் மட்டுமே இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுகின்றனர். தமிழகத்தில் தகுதியுடைய விவசாயிகள் பெருமளவில் இருந்தும் கூட இந்த உதவித்தொகை கிடைக்காமல் விவசாயிகள் பாதிப்படைந்து வருகிறார்கள். இதற்கு துறை காரணமா அல்லது அரசு காரணமா என்பதை அரசு ஆய்வு செய்து தகுதியுடைய அனைவருக்கும் இந்த தொகையை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உலகத்தின் வணிக மொழி ஆங்கிலம், உலகத்தின் கவிதை மொழி உருது, உலகத்தின் வேத மொழி சமஸ்கிருதம். ஆனால் நம் தமிழ்மொழி மட்டும்தான் உலகத்தில் தாய்மொழி ஆகும். முத்துக்கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலைமிகுந்த தமிழ் மொழியின் தாய் வீடான தமிழகத்தில் மாங்கனி மாவட்டத்தில் ஆத்தூர் அருகே தலைவாசலில் 1200 கோடியில் 1110 ஏக்கர் பரப்பளவில் ஆசியாவிலேயே மேழி செல்வத்திற்கென்றே அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் அமைக்கப்பட்டதுதான் உலக தரம் வாய்ந்த கால்நடை ஆராய்ச்சி பூங்கா. ஆனால் நீங்கள் செய்வது என்ன? படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில்.
மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி எஸ் கலைவாணன். மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் மாவட்டம் தலைவாசல் கூட்டுரோட்டில் கால்நடை மற்றும் விலங்கின அறிவிற்கான ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிலையம் கடந்த 13/1/2025 அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டம் மக்களுக்கு பயன்படுகின்றதா, அந்த திட்டத்தை யார் கொண்டு வந்தார் என்று பார்க்காமல் அதை நல்ல முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற முதலமைச்சராக எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்குகின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு சட்டமன்றத்தில் நாங்கள் உட்கார்ந்துருக்கோம்னா நோட்டு வைக்க முடியல, இருக்க முடியல, வைக்க முடியல. ஆனால் ஒரு தலைமைச் செயலகத்தை எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னையிலே கொண்டு வந்து சட்டமன்ற அலுவலகமும் வைக்கின்ற போது அதில் அருமையாக உட்கார்ந்து பணியாற்றக்கூடிய வகையிலே இருந்தது. ஆனால் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார் என்ற காரணத்திற்காக இன்றைக்கு அதை மாற்றியிருக்கின்றேன் என்று சொன்னால், எங்களுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அதுபோன்று எதையும் செய்ய மாட்டார், அதை நல்ல முறையில் செய்வார். நான் அந்த மானிய கோரிக்கையில் என்னென்ன செய்திருக்கின்ற என்ற விவரத்தை உங்களுக்கு சொல்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 100 ஆண்டுகள் கடந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் விஞ்ஞானிகள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உடனடியாக சரி செய்ய கோருகிறேன். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பதவி 28/3/25 முதல் காலியாக உள்ளது. அடுத்த துணைவேந்தரை தேர்வு செய்ய அரசு உடனடியாக துணைவேந்தர் தேடுதல் குழுவை நியமிக்க வேண்டுகிறேன். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கல்லை விட வலிமையானது இரும்பு, இரும்பை விட வலிமையானது நெருப்பு, நெருப்பை விட வலிமையானது நீர், நீரை விட வலிமையானது காற்று, காற்றை விட வலிமையானது மழை. அந்த மலையை போன்ற நெஞ்சுரத்தையும் வலிமையான மனோபாவத்தையும் பெற்றிருப்பவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாட்சிமை மிகுந்த பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார். இதே மாமன்றத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்களே, எனக்கு பின்னாலும் இந்த இயக்கமும் ஆட்சியும் இன்னும் 100 ஆண்டுகள் இருக்கும் என்று நம்பிக்கையோடு சொன்னார்கள். வாஸ்கோடகாமாவின் நம்பிக்கை புதிய நிலத்தை கண்டுபிடித்தது. கொலம்பஸின் நம்பிக்கை அவன் தாய் திரு நாட்டிற்கு புதிய நிலத்தை தந்தது. ஆயுதங்கள் இல்லாத வின்ஸ்டன் சர்ச்சிலின் நம்பிக்கை இங்கிலாந்திற்கு வெற்றியை தேடி தந்தது. பிரகலாதனின் நம்பிக்கை கடவுளை காட்டியது. கீதையின் நாயகன் கண்ணனின் நம்பிக்கை பாரத போரில் வெற்றியை பெற்று தந்தது. 28 ஆண்டு காலம் தனிமை சிறையிலே காலா கிரகத்திலே வைத்து பூட்டப்பட்ட நெல்சன் மண்டேலாவின் நம்பிக்கை தென்னாப்பிரிக்க மக்களுக்கு விடுதலையை தேடி தந்தது. செகுவேரா பிடல் கேஸ்ட்ரோவின் நம்பிக்கை ஆதிக்க கொடியை அத்துமீறி பறக்கவிட வேண்டும் என்று துடித்த அமெரிக்காவின் ஆதிக்கத்திற்கு தோல்வியை தந்து ஆண்டாண்டு காலமாக அடிமையாக கிடந்த கியூபாவிற்கு வெற்றியை தேடி தந்தது. அதை போல 91இலே பூஜ்ஜியத்திலே இருந்தவர்களே 96இல் ராஜ்யத்தை பிடித்தது போல 2021இலே 62 என்ற அசுர பலத்தோடு உள்ள மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்களின் நம்பிக்கை, தமிழக மக்களின் நம்பிக்கை, எங்கள் தொண்டர்களின் நம்பிக்கை, எங்கள் இயக்கத்தின் நம்பிக்கை, எங்களை வழிநடத்தும் ஆற்றல் படைத்த படைத்தலைவன் அண்ணன் எடப்பாடியாரின் தலைமையில் நாங்களும் மீண்டும் அம்மாவின் ராஜ்யத்தை 2026 அமைப்போம் என்று தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்து
மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணன். போதும், அதை அவ்வளத்தையும் கொண்டு வாங்க. சொல்லிருங்க.
என்னுடைய போளூர் சட்டமன்ற தொகுதி மக்களின் கோரிக்கைகளை இம்மாமன்றத்தில் நான் பேசியதாக கருதி பதிவு செய்யுமாறு கேட்டமர்கிறேன்.
நன்றி. நல்ல நம்பிக்கை உங்களுக்கு. 28 வருஷம் உள்ளதெல்லாம் சொல்லுது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கொண்டு வாங்க. மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்.